கட்டடத்தை நம்ம செக் பண்ணுறதுக்கும் மனித உடம்புகளை செக் பண்ணுறதுக்கும் நம்ம பார்த்துக்கணும். இது பாருங்கள், இப்போ எந்தெந்த விஷயத்துக்கு தேவை அப்படிங்கிறதுக்காக தான் இது மாதிரி பாக்ஸை கொடுத்துருக்குறாங்க. அப்படின்னும் போது நம்ம கட்டடத்தில் நம்ம உடம்புக்கு நல்ல விஷயங்கள் இருக்கா அப்படின்னா இந்த விஷயத்தை இப்படி ஒரு ரெண்டு குப்பி இருக்குங்க, ரெண்டு குப்பி இப்படி மாட்டி விட்டு லைட்டாக மாட்டி விட்டு லைட்டாக இதை கொஞ்சம் இழுத்து விட்டு நம்ம இது மாதிரி இழுத்து விட்டு பண்ணோம்னா இப்போ இது வந்து நம்மளுக்கு வைப்ரேஷன் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இதை அப்படியே நம்மளுக்கு காமிக்கும். பிரச்சனையை முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஒன்பது கிரகமும் சரியாக இருக்கா, ஏழு சக்கராவும் என்ன பிரச்சனை, அஞ்சு பஞ்சபூதங்கள் என்ன பிரச்சனை, இது நம்ம தெரிஞ்சுக்கிட்ட பிற்பாடு கட்டடத்துக்கு நம்ம வந்து ஒரு ஜியோ லைன்னு போவோங்க. அந்த ஜியோ லைனுங்கிறது வந்து நம்ம வந்து மேற்குலேருந்து நம்ம கிழக்கு நோக்கி ஒரு லைனும் தெற்குலேருந்து வடக்கு நோக்கி ஒரு லைனும் நம்மளுக்கு போயிட்டுருக்கோம். அந்த லைன் வந்து நம்மளுக்கு பாதிப்பான லைனாக அது நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணுறது தான் இந்த நம்மளுக்கு வந்து இந்த வஜ்ர ராடுங்க. இது மாதிரி வஜ்ர ராடு வச்சு நம்ம கட் பண்ணிட்டோம்னா. Vaashthu King நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் vastu chinnadurai. இன்றைக்கி வந்து vaasthu சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே நம்ம வந்து மேனுவலாக எல்லா விஷயத்தையும் நம்ம பார்க்குறோங்க. இது வந்து நாம் டேப் வைக்கணும், நம்ம மனையடி சாஸ்திரத்தை பார்க்கணும், அளவுக்கலை சாஸ்திரத்தை பார்க்கணும், அதே நம்ம vaasthu சாஸ்திரத்தை பார்க்கணும். இந்த விஷயங்கள் எல்லாமே நம்ம வாஸ்துல சேர்ந்த விஷயங்கள். இது வந்து நம்ம நேரடியாக ஒவ்வொரு கட்டடத்துக்கும் போய் நம்ம வந்து எல்லா விஷயத்தையும் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். அது நம்ம தமிழ்நாடு பூராமே எங்கே வேணாலும் போகிறோங்க. கர்நாடகாவும் போயிருக்கோம், நம்மளுக்கு அதே சமயத்தில் பெங்களூரு, சித்தூர் சித்தூர் ஆந்திராவும் போயிருக்கிறோங்க. இது மாதிரி விஷயங்கள்லாம் vaasthu விஷயத்தில் பண்ணிகிட்ருக்குறோம். நியூமராலஜி விஷயத்தையும் நம்ம வந்து எல்லாமே நம்ம பண்ணிட்டு தான் இருக்கோம். அப்போ வந்து கார் நம்பர் பார்க்குறது, வண்டி நம்பரு நம்ம வந்து பார்த்து கொடுக்குறது, மொபைல் நம்பர் மாற்றி கொடுக்குறது, நியூமராலஜி நேம் நியூமராலஜி மாற்றி கொடுக்குறது, கம்பெனி நேம் மாற்றி கொடுக்குறது, ஏடிஎம் பின் நம்பர் மாற்றி கொடுக்குறது, திருமண டேட்டு நம்ம சரியான முறையில் சூப்பர் சிக்ஸ் அப்படிங்கிற விஷயத்தை வைத்து நம்ம பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஜாதக விஷயங்கள் அடை அலைடாக நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோங்க. இது கம்பைன் பண்ணி எல்லாமே நம்ம பார்த்தோம்னா தான் ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒவ்வொரு விஷயம் நம்மளுக்கு கம்பைன் பண்ணி தான் நம்ம பார்த்து பண்ண முடியும். இது இல்லாமல் அது இல்லை, அது இல்லாமல் அது இது இல்லைங்க. அப்போ எல்லாமே விஷயம் நம்ம ஒரு மனிதருக்கு நம்ம சரி பண்ணனா மட்டுமே சரியாக ஆகும். அப்போது அஸ்ட்ராலஜிங்கிறது வந்து நம்ம என்னென்னா விதித்த விதியை பரிகாரத்தின் மூலமாக தான் நம்ம சரி பண்ண முடியும். அதுதான் விஷயங்க. ஆனால் நியூமராலஜி அப்படி இல்லைங்க. நியூமராலஜின்னா நாம் எல்லா விஷயத்தையும் மாற்றிக்கலாம். பிறந்த தேதியை மட்டும்தான் நம்ம மாற்ற முடியாது. மற்ற விஷயங்கள் எல்லாமே நாம் மாற்றிக்கலாம். தொண்ணூறு நாளில் எல்லா விஷயத்தையும் மாற்றிக்கலாம். அதுக்கு அடுத்தது vaasthu. அப்போது கட்டடம் கட்டுறதுக்கு முன்னாடியே நாம் வந்து vaasthu பணிகளை நாம் வந்து செவ்வனே செஞ்சுட்டோம் அப்படின்னோன்னா நம்மளுக்கு வந்து ஒரு சிறப்பான விஷயத்தை கரெக்டான அடித்தளத்தை நாம் வந்து போட்டு கொடுக்க முடியும். மேற்கொண்டு ஆக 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 விஷயங்களை நம்ம சரி பண்ணிக்கலாம். கட்டின கட்டடத்துக்கு ஒரு சில விஷயங்களை சரி பண்ண முடியும், ஒரு சில விஷயங்களை சரி பண்ண முடியாது.
அப்போது கட்டின கட்டடத்துக்கு நம்மளுக்கு வந்து என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நம்ம ஒரு சில விஷயங்களை நாம் அதிகமாக யோசனை பண்ண வேண்டியதாக இருக்குது. ஏன்னா கட்டின கட்டடத்தை இடிக்கக்கூடாது அப்படின்னு ஒரு சில பேர் நம்ம நினைக்கும் போது அப்போ இடிக்காமல் எப்படி செய்கிறது? இதே ஜாதக விஷயங்கள் பாதிப்பு கொடுக்குது அப்படிங்கும்போது நம்ம என்ன செய்ய முடியும்? அப்போ நம்ம உடம்புல ஏதோ ஒரு விஷயங்கள் தவறான செயல்பாடுகளாக இருக்குது, வீட்லேயும் தவறான விஷயங்கள் நம்மளுக்கு ஏதோ ஒன்று செய்யுது அப்படிங்கிறதுக்காகத்தான் நம்ம உடம்புக்கு சரியில்லைன்னா ஆஸ்பத்திரி போய் ஹாஸ்பிட்டல் போய் நம்ம உடம்பை ஸ்கேன் பண்ணி பார்த்துக்குவோம். அல்லது லேப்ரோஸ்கோப்பியோ அல்லது நம்ம எந்த ஸ்கேன் பண்ணுறதோ இல்லை ஜெரா எக்ஸ்ரே எடுக்கிறதோ எந்த விஷயம் வேணாலும் நம்ம ஆஸ்பத்திரி போய் நம்ம உடம்பை செக் பண்ணிக்கிறோம். ஆனால் நம்ம வந்து கட்டடத்தை செக் பண்ணுறதுக்கு ஒரு விஷயம் வேணும் இல்லைங்க. கட்டடத்தை நம்ம என்ன பண்ண முடியும்? மண் நாம் வந்து செக் பண்ணணும், கட்டடத்தை செக் பண்ணணும். இதுக்கு வந்து ஸ்கேனர் வச்சு பண்ண முடியாதுல்ல. நம்ம உடம்பை செக் பண்ணுறதுக்கு ஸ்கேன் பண்ணிக்கிறோம். அது நம்ம குடல் என்ன வாழ்வா, திரும்ப ஏதாவது வாழ்வு அடைச்சிருக்கா, இல்லை திரும்ப ஏதாவது அடைப்பு இருக்கா, இதெல்லாம் பார்க்குறதுக்காக தான் ஸ்கேனிங். ஆனால் கிரக வைஸாக நம்ம உடம்புல ஒவ்வொரு விஷயமும் கெட்டு போனது அப்படின்னா அதை கண்டுபிடிக்கிறதுக்காகத்தான் நம்மளுக்கு aura scanner அப்படிங்கிற விஷயத்த நம்ம சொல்கிறோம். அப்போ ஆறாங்கிறது நம்ம ஒளி வட்டம். அப்போ இந்த ஒளி வட்டத்தை வந்து நம்ம சரியாக வச்சுக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து வைப்ரேஷன் எவ்வளோ வைப்ரேஷன் இருக்குது, பாசிட்டிவ் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை வந்து நாம் தெரிஞ்சுக்கணும். அப்போ தெரிஞ்சுக்கணும்னா அதுக்கு ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் வேணும். அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் பேர் தான் aura scanner. இது பார்த்தீங்கன்னா இதுக்கு பேர் தான் aura scanner. கட்டடத்தை நம்ம செக் பண்ணுறதுக்கும் மனித உடம்புகளை செக் பண்ணுறதுக்கும் நம்ம பார்த்துக்கணும். இது பாருங்கள், இது போட்டோன்னே இப்படி லைட் எரியுங்க, இப்படி லைட் எரியும், லைட் எரியும். லைட் எரிஞ்ச உடனே நம்மளுக்கு வந்து அப்போ இது வேலை செய்ய ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லி அர்த்தம். இப்போ எந்தெந்த விஷயத்துக்கு தேவை அப்படிங்கிறதுக்காக தான் இந்த விஷயம் நம்மளுக்கு வந்து கிட்டத்தட்ட இது மாதிரி நம்மளுக்கு வந்து ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்குறாங்க. இது மாதிரி பாக்ஸை கொடுத்துருக்குறாங்க. அப்படின்னும் போது நம்ம இதில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத பூராமே நம்ம செக் பண்ணிக்கலாம். அப்போது இது ஒரு கிட்டத்தட்ட நம்மளுக்கு வந்து நம்மளுக்கு உண்டான ஒரு விஷயங்கள் இருக்கா, நல்ல விஷயங்கள் இருக்கா, நம்ம கட்டடத்தில் நம்ம உடம்புக்கு நல்ல விஷயங்கள் இருக்கா அப்படின்னா இந்த விஷயத்தை இப்படி ஒரு ரெண்டு குப்பி இருக்குங்க, ரெண்டு குப்பி இப்படி மாட்டி விட்டு லைட்டாக மாட்டி விட்டு லைட்டாக இதை கொஞ்சம் இழுத்து விட்டு நம்ம இது மாதிரி இழுத்து விட்டு பண்ணோம்னா இப்போ இது வந்து நம்மளுக்கு வைப்ரேஷன் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இதை அப்படியே நம்மளுக்கு காமிக்கிங்க. பாருங்கள், இந்த இடத்துல நம்மளுக்கு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்குது அப்படின்னு சொல்லி காமிக்குதுங்க. அப்போ இந்த இடத்துல நம்மளுக்கு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்குது அப்படின்னு சொல்லி காட்டுது. அப்போ இது சரிதான், சரிங்களா? இது மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் இதுக்கு கிட்டத்தட்ட மனிதனுக்கு செக் பண்ணுற மாதிரி இருந்தாலும் சரி, அல்லது நம்மளுக்கு வந்து கிரகத்துக்கு நம்ம உடம்புக்கு செக் பண்ணுறதா இருந்தாலும் சரி, இல்லை கட்டடத்துக்கு செக் பண்ணுறதா இருந்தாலும் சரி, இதை வச்சு எல்லாமே நம்ம வந்து பார்த்துக்கலாம். சரிங்களா? இதில் என்னென்ன நம்ம பார்க்கலாம் அப்படின்னம்னா, நம்ம ஒன்பது கிரகமும் நம்ம உடம்புக்கு சரியாக இருக்கா, எந்தெந்த கிரகம் கெட்டு கிடக்குது. அப்போ சூரியன்லேருந்து சூரியன், செவ்வாய், அதாவது சூரியன், சந்திரன், குரு, சனி, இதெல்லாத்தையும் நம்மளுக்கு எல்லா ஒன்பது கிரகத்தையும் நம்ம வந்து செக் பண்ணிக்கலாம். சரிங்க. அப்போ ஒன்பது கிரகத்தையும் நம்ம இது மூலமாக ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு தனித்தனியாக தனித்தனியாக இருக்குதுங்க. ஒவ்வொன்றுக்கும் இப்போ நம்ம வந்து மூணு வேணுமா மூணு போட்டுக்கலாம். அப்போ மார்ஸ் வேணுமா மார்ஸ் போட்டுக்கலாம். ஜூபிட்டர் வேணுமா ஜூபிட்டர் போட்டுக்கலாம். அப்போ நம்மளுக்கு வந்து என்னென்ன விஷயங்கள் ஒன்பது கிரகத்துக்கு உண்டான குப்பிகள் இருக்குது. அந்த ஒன்பது கிரகத்துக்கு நம்ம உடம்பு மேலே வச்சு செக் பண்ணணும் அப்படின்னோம்னா இந்தந்த கிரகங்கள் உங்களுக்கு பாதிப்பு அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சி கொடுத்தோம். இதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா செவன் சக்கரா. அப்போ நம்மளுக்கு வந்து ஆக்னேய சக்கராலேருந்து நம்ம த்ரோட் சக்கராலேருந்து நம்மளுக்கு வந்து மூலாதார சக்கரா வரைக்கும் இந்த ஏழு சக்கராவையும் நம்மளுக்கு வந்து சரியாக இருக்கா, எந்தெந்த சக்கரா கெட்டு போயிருக்குது அப்படிங்கிறதையும் இந்த நம்ம குப்பி போட்டு நம்ம பார்த்துக்கலாம். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விஷயங்கள் நம்மளுக்கு இருக்கும். அப்போ ஒவ்வொரு குடும்பத்துக்கே நம்ம பார்த்துக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஒன்பது கிரகங்களை நம்ம செக் பண்ணிக்கிறோம். அடுத்தது ஏழு சக்கராவை நம்ம செக் பண்ணிக்கிறோம். பஞ்சபூதங்கள் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம செக் பண்ணிக்கிறோம். பஞ்சபூதங்களுக்கும் நம்மளுக்கு வந்து அந்த அஞ்சு தத்துவங்கள் இருக்குங்கள, நிலம், நீர், காற்று, ஆகாயம், நம்மளுக்கு வந்து வாயு, அக்னி இருக்குது பார்த்தீங்களா. இந்த அஞ்சு விஷயத்தையும் இந்த ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம மாட்டி விட்டு செக் பண்ணிக்கலாம். அப்போது எந்தெந்த விஷயங்கள் நல்லா இருக்குது அப்படின்னா அதனோட நோய்கள் ஒன்றும் தொந்தரவு இருக்காது. இப்போ ஏற்கனவே நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், மூலாதார சக்கரா ஒன்று கெட்டு போணுது அப்படின்னம்னா அப்போ அதுக்குண்டான விஷயங்கள் எல்லாமே கெட்டு போயிருங்க. அப்போது நம்மளுக்கு வந்து ஒரு த்ரோட் சக்கரா நம்மளுக்கு கெட்டு போகுதுன்னு வச்சுக்கோங்க. த்ரோட் சக்கரானா நம்மளுக்கு வந்து தொண்டையில் பகுதியில் இருக்குங்க. இந்த த்ரோட் சக்கரா நம்மளுக்கு கெட்டு போகுது அப்படின்னம்னா அப்போ தைராய்டு பிரச்சனை, தொண்டை குழிகள் இருக்கிற எல்லா வியாதிகளும் நம்மளுக்கு வந்து வரும். அப்போ அதுக்கு வந்து நிவர்த்தி பண்ணுறதுக்கு என்ன அப்படிங்கிறதையும் நம்ம கண்டுபிடிக்கணுங்க. பிரச்சனையை முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஒன்பது கிரகமும் சரியாக இருக்கா, ஏழு சக்கராவும் என்ன பிரச்சனை, அஞ்சு பஞ்சபூதங்கள் என்ன பிரச்சனை, இது நம்ம தெரிஞ்சுக்கிட்ட பிற்பாடு ஒரு லிஸ்ட் எடுத்து வச்சுக்கிறோம். லிஸ்ட் எடுத்து வச்சுக்கிட்டு தான் அதுக்கு அடுத்தது நம்ம வந்து இந்த எது எது கெட்டு போனதுங்கிறத மட்டும் நம்ம வந்து உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறத பார்த்து நம்ம பண்ணிக்கிறோம். இது வந்து உடம்பு சம்மந்தப்பட்ட ஸ்கேனர். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா கட்டடத்துக்கு கட்டடத்துக்கு நம்ம வந்து ஒரு ஜியோ லைன்னு போவோங்க. அந்த ஜியோ லைனுங்கிறது வந்து நம்ம வந்து மேற்குலேருந்து நம்ம கிழக்கு நோக்கி ஒரு லைனும், தெற்குலேருந்து வடக்கு நோக்கி ஒரு லைனும் நம்மளுக்கு போயிட்டுருக்கோம். அந்த லைன் வந்து நம்மளுக்கு பாதிப்பான லைனாக அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். பாதிப்பான லைன். அப்போ நம்ம இது போனோம்னா இப்படியே பிடிச்சிட்டு நம்ம போனோம்னு வச்சுக்கோங்க, நம்மளுக்கு வந்து ஒரு ரவுண்ட் காமிக்கும். அப்போ அது தப்பு அப்படின்னு நம்மள அர்த்தங்க. அப்போ அந்த தப்பான இடத்த ஒரு மார்க் பண்ணிட்டோம்னா அதை நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணுறது தான் இந்த நம்மளுக்கு வந்து இந்த வஜ்ர ராடுங்க. இது மாதிரி வஜ்ர ராடு வச்சு நம்ம கட் பண்ணிட்டோம்னா இது வந்து சரியாக நம்மளுக்கு வந்து கட் ஆயிரும். எந்த இடத்துல நம்மளுக்கு வருதுன்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து இந்த ராடு வச்சு நம்ம பதிச்சிட்டோம்னா அப்படின்னோம்னா அந்த கட்டடத்துக்குள்ளார வைப்ரேஷன் நம்மளுக்கு வந்து பாதிப்புகள் கொடுக்காது. இப்போ இதே தெற்கு பக்கம் இருந்து ஒரு லைன் வருது, மேற்கு பக்கம் இருந்து ஒரு லைன் வருது. அப்போ ரெண்டும் அந்த கிராஸ் ஆகிற இடத்துல நாம் ஒரு பெட்டு போட்டு படுத்துக்கிட்டு இருப்போம், அல்லது உட்காந்து பேசிகிட்டு இருப்போம், இல்லை ஆஃபீஸில் வேலை செய்வாங்க, அல்லது நம்ம வந்து நாம் உக்காந்து ஏதாவது சமையல் செஞ்சிட்ருப்போம், உட்காந்து பேசிகிட்டு இருப்போம், அல்லது நின்று சமையல் செய்கிற இடத்துல எந்த இடத்துல அந்த கிராஸ் ஆகுதோ, தெற்கு பக்கம் இருந்த ஒரு லைனும் மேற்கு பக்கம் இருந்த ஒரு லைனும் கிராஸ் ஆகிற இடத்துல ஒரு ரெண்டு லைனும் வரும், அஞ்சு லைன் வரும், நாலு லைன் வரும், ஒரே கட்டடத்தில் கூடங்க. ஒரு ஒரு கட்டத்தில் இல்லாமல் கூட இருக்குங்க. அந்த ஒரு கட்டத்தில் இல்லாமல் இருந்ததுன்னா சிறப்பு, அந்த கட்டடம் பலமாக இருக்குதுன்னு அர்த்தம். சரிங்களா? அப்போ இல்லாமல் இருந்தது அப்படின்னோம்னா சிறப்பு தான். ஒரு சில பேர்த்துக்கு இந்த ஒன்பது கிரகங்களும் நல்லாயிருக்கும், ஏழு சக்கரமும் நல்லாயிருக்கும், அஞ்சு பஞ்சபூதங்களும் நல்லாயிருக்கும். அவங்களுக்கு எந்த வியாதியும் இருக்காது, அப்போ தொந்தரவே இருக்காது, அவங்களுக்கு பாதிப்புகளும் இல்லை. சேம் அதே மாதிரி தான் என்ன பிரச்சனைன்னு நம்ம முதல்ல கண்டுபிடிக்கணும். அடிக்கடி அடிக்கடி உடம்பு சரியில்லை, அடிக்கடி நோய் பிரச்சனைகள், அடிக்கடி கடன் பிரச்சனைகள், அப்போ மணி பிரச்சனை, அதாவது பணம் பிரச்சனை இருக்கா அப்படிங்கிறதையும் இதில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? அப்போது இந்த இந்த லைன் வந்து தெற்கிருந்து ஒரு லைனும் மேற்கிருந்து ஒரு லைன் வரும்போது அந்த இடத்துல போய் தான் நம்மளுக்கு வந்து ஜங்ஷன். அந்த ஜங்ஷனில் இருக்கிற இடத்துல நாம் பெட்டு போட்டு படுக்கக்கூடாது, உட்காந்து பேசக்கூடாது, இந்த விஷயம் நின்று சமையல் செய்யக்கூடாது. அப்போ எந்த லைனில் நம்மளுக்கு வருது அப்படின்னு சொல்லி பார்த்து கண்டுபிடிச்சிட்டோம்னா அந்த லைனை கட் பண்ணுறதுக்கு தான் இந்த ராடு. இதை வச்சு நம்ம கட் பண்ணிட்டோம் அப்படின்னோம்னா சரியாக கட் ஆயிரும். சரிங்களா? இந்த விஷயங்கள் எல்லாமே நம்ம ஆய்வு பண்ணணும். ரிசர்ச் பண்ணாமல் இந்த விஷயங்கள் நம்மளுக்கு தெரியாது. அப்போ கண்டிப்பாக ரிசர்ச் பண்ணால் மட்டுமே இந்த விஷயங்கள் தெரியும். இப்போ ஒவ்வொரு கிரகத்துக்கும் நம்மளுக்கு வந்து பாதிப்புகள் கொடுக்குது அப்படின்னா ஒவ்வொருத்துக்கும் ஒவ்வொருனுக்கும் நம்மளுக்கு வந்து அதுக்குண்டான கிரகத்துக்கு உண்டான விஷயங்கள் வந்து எல்லாமே நம்மளுக்கு வந்து கட்டுப்படுத்துறதுக்கு உண்டான வழிகள் இருக்குது. அப்போ நம்மளுக்கு வந்து ஒவ்வொரு கிரகத்துக்கும் மனிதருக்கு பார்த்தீங்கன்னா இப்போ நிலத்துக்கு ராடு வச்சு கட் பண்ணிடுறோம். கிரகத்துக்கு உண்டான எந்தெந்த கிரகம் கெட்டு கிடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிலத்துலேயும் நம்ம செக் பண்ணோம்னா எந்தெந்த கிரகம் கெட்டு கிடக்குன்னு தெரியுங்க. அப்போ கெட்டு கிடக்குன்னு தெரியும்னா அந்த கெட்டு போன இடத்துல ஒரு அந்த பாயிண்ட் மட்டும் வச்சு அந்த பாயிண்டில் நம்மளுக்கு வந்து ஒரு ஒரு சில விஷயங்கள் நம்ம வந்து செய்வோங்க. அந்த விஷயங்கள் செஞ்சோம்னா கட்டாயிரும். உடம்புக்கும் அதே மாதிரி தான். உடம்புக்கும் நமக்கு எந்தெந்த சக்கரா கெட்டு கிடக்குது, இல்லை சக்கராலாம் ஏழு நல்லா இருந்ததுன்னா ஓகே, ஏதோ ஒரு சக்கரா கெட்டு கிடக்குதுன்னா அந்த சக்கரை எந்த விஷயத்துக்கு கண்ட்ரோல் ஆகுதுன்னு நாம் பார்க்கணும். அப்போ நம்மளுக்கு வந்து கெட்டு கிடக்கிற எல்லா விஷயத்தையும் செக் பண்ணுனா தான் நம்மளுக்கு வந்து விஷயங்கள் தெரியும். இது வந்து இதுக்கு பேர் தான் நம்மளுக்கு வந்து aura விஷயங்க. அதே சமயத்தில் நம்மளோட ஒளி வட்டங்கள் எவ்வளோ லாங்கில் இருக்குது, நமக்கு உடம்புக்குள்ளே என்னென்ன நம்மளுக்கு வந்து விஷயங்கள் நம்மளுக்கு வந்து எது சரியாக இல்லை சரியாக இருக்குது அப்படிங்கிறத ஸ்கேன் பண்ணி நம்மளுக்கு சொல்லிடும். அதே சமயத்தில் எந்தெந்த பொருட்கள் நம்மளுக்கு ஒரு ஃபோட்டோ வச்சுட்டு இருப்போம், பழைய காலத்து நம்மளுக்கு வந்து ஃபோட்டோலாம் சாமி ஃபோட்டோ வச்சுட்டு இருப்போம், அதெல்லாம் வைப்ரேஷன் நல்லா இருக்கா இல்லையா அப்படிங்கிறதையும் அதில் கண்டுபிடிச்சிக்கலாம். சரிங்களா? இது வந்து நம்ம மோதிரத்தினாலையும் அல்லது கற்கள், நவரத்தின கற்கள் இந்த விஷயத்துலையும் தான் நம்ம சரி பண்ண முடியும். சரிங்களா? இது வந்து நிறைய இது மாதிரி நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா வீடு vaasthu அப்படிங்கிற விஷயத்தையும் இதனோட சேர்ந்து நம்ம பண்ணிகிட்ருக்கோம். அப்போ நம்ம வந்தோம்னா அஸ்ட்ராலஜி பார்த்துடணும், நியூமராலஜி பார்த்துடணும், வீடு vaasthu பார்த்துடணும், aura scanner எல்லாமே செக் பண்ணிடுறோம். இந்த விஷயத்தை எல்லாமே கம்பைன் பண்ணி பார்த்துட்டோம்னா தான் அப்போ ஃபுல்லாக நம்மளுக்கு வந்து கிளியர் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம சொல்ல முடியும். இது எல்லாமே நம்ம வந்து சரி பண்ணணும் அப்படின்னோம்னா நாம் ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் சொல்கிற விஷயத்த ஃபாலோ பண்ணணும். சரிங்களா? இதுதான் சார் விஷயம். இந்த aura scanner பற்றி உங்களுக்கு வீட்டுக்கு தேவைப்படுது, இதை நம்ம செக் பண்ணி சொல்லுங்கள் அப்படின்னா நம்ம வந்து வந்துடுவோம். ஒரு நாள் முன்னையே நம்ம வந்துடுவோம். காலையில் நம்மளுக்கு ஒரு டைம் கொடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் நம்மளுக்கு டைம் ஆகுங்க. ஒரு நம்ம ஒரு ஃபேமிலி செக் பண்ணுறதுக்கும் கட்டடத்தை செக் பண்ணுறதுக்கும் அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் டைம் ஒதுக்கிட்டிங்க அப்படின்னம்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து அங்கே உங்கள் வீட்டுக்கே வந்து எல்லா இடத்தையும் செக் பண்ணி சரி பண்ணி கொடுத்துட்டு வந்துடுவோம். எல்லாமே அப்போவே நம்ம சரி பண்ணி கொடுத்துட்டு வந்துடுவோம். திரும்ப நெக்ஸ்ட் டைம் இன்னொரு டைம் வர வேண்டியது இருக்கும். ஏன்னா பிரச்சனைகளை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு நாள், சரி பண்ணுறதுக்கு ஒரு நாள், அப்போ நம்மளுக்கு வந்து ரெண்டு நாள் தேவைப்படும். சரிங்களா? பிரச்சனையை கண்டுபிடிச்சிருவோம். கண்டுபிடிச்சிட்டு அதுக்குண்டான விஷயத்தை நம்ம வந்து பொருட்கள் வாங்கணும் இல்லைங்க, வாங்கிட்டு தான் நம்மளுக்கு வந்து சரியாக பண்ணி கொடுக்க முடியும். சரிங்களா? இதனால் நிறைய பேர் நம்மளுக்கு பயனடைஞ்சிருக்காங்க. இது நல்லா இருக்குது, ஃப்யூச்சர் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. கேன்சர் பேஷண்ட்டு அவங்களையே இது வந்து சரியாக பண்ணியிருக்குதுங்க. கேன்சர் பேஷண்ட்டு சரியாக பண்ணியிருக்குது. அதே முதுகுத்தண்டு நம்மளுக்கு வந்து பெயின் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் எந்த பிரச்சனையும் கண்டுபிடிச்சி அதை வந்து சரி பண்ணி கொடுத்துருக்குது. அப்போ உடல் நோய்களை இது சரி பண்ணி கொடுக்கும். அதனால் இது வந்து நம்ம சரியாக ஒரு தீர்வாக நம்மளுக்கு அமையுது. சரிங்களா? இது தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் கால் பண்ணுங்கள். கீழே நம்பர் போயிட்டுருக்கோம், நீங்கள் கால் பண்ணுங்கள். எப்போ வேணாலும் நம்ம கூப்பிடுங்க. ஒரு நாள் முன்கூட்டியே நம்ம வந்து அங்கே வந்து தங்கிக்கிட்டோம்னா அடுத்த நாள் காலையில் நம்ம வந்து ஆரம்பித்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் நம்மளுக்கு டைம் ஆகும். சரிங்களா? மிக்க நன்றிகள். வணக்கம். தொடர்பு கொள்ளுங்கள்.